பார்சல் அம்மா இருந்து நம்ம சொந்தக்காரங்க பனியன் கிணியை அமைச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நமக்கு எது போக வேண்டியது என்னமோ கரெக்டான அட்ரஸ் தான் வந்திருக்கு இது திருப்பூர் பனியன்ல உங்க கதைங்க எல்லா வந்து அனுப்பிச்சிருக்காங்க கதை மூஞ்சி நான் சொன்னேன் இந்த வெட்டி வேணாம்னு கொஞ்சம் கூட ரசிப்பில்லாத அவனுங்க இந்த கதையை மாணவர்கள் படிச்சிருந்தா எவ்வளவு முன்னேற்றம் கிடைச்சிருக்கும் அரசியல்வாதிகள் படிச்சிருந்தா எவ்வளவு திருப்பம் கிடைச்சிருக்கும் திருப்பி அனுப்பிட்டார்களே ஏதோ அம்மா புரொபசர் அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுத்து ஏதோ அவங்களுடைய புருஷனாச்சே அப்படின்னு திருப்பி அனுப்பிச்சிருக்காங்க இல்லாட்ட இந்த கர்மத்தை குப்பை தொட்டில போட்டுப்பாங்க ஏப்பா இந்த கதையெல்லாம் என்ன செய்யுது பழைய பேப்பர் வந்துட்டான் போட்டுருங்க திருப்பி அனுப்புன கதையெல்லாம் கூட எடுத்துக்குவோம் பேப்பர் இங்க வாங்க ஆசிரியரே நீ இப்படி எல்லாம் கதை எழுதுனா திருப்பி தான் வரும் கதையை ரியலா எழுதணும் இப்ப ஒரு காதலனும் காதலையும் பேசிக்கிட்டு இருக்காங்க அவங்க என்ன பேசுறாங்க அப்படிங்கறத மறைஞ்சிருந்து ரியலா எழுதுங்க அந்த கதை போகும் ஒரு கள்ள கடத்தல்காரன் அவன் எப்படி கடத்தல் பண்றான் அப்படிங்கறத அப்படியே மறைஞ்சிருந்து எழுதுங்க அந்த கதை பேப்பர்ல போடுவாங்க ஒரு பிப்பாயிட்டு கார அவன் எப்படி பிப்பாயிட்டு அடிக்கான்

ஓன் தடமற நான் ஏன் கைய வைக்கிறேன் வேற ஏவனா வச்சிருப்பான் சரி குடைkanal அப்புறம் பாத்துக்கலாம் இப்போ ஒரு முத்தம் குடேன் ஐயே இங்க எல்லார பாக்குறாங்க நான் மாட்டேன் பாத்தா என்ன நம்மள கல்யாணம் பண்ணிக்க போறோமே அதுக்குன்னு என்ன இடம் பொருள இல்லையா இங்க நான் குடக மாட்டே எல்லாம் முத்தம் குடேன் சரதா இந்த கடைசியா சொன்னீங்களே அது முத்தமா சத்தமா யாரே அனி நீங்க காதல் பண்றதை நேரடியா பார்த்து எழுதி பத்திரிக்கே அனுப்புறதுக்காக

மறைஞ்சிருந்து எழுதிக்கிட்டே இருந்தேன் அவங்க என்ன பாத்துட்டாங்க எங்க வந்து மறைஞ்சிருந்து எழுதுறிய நீ சிஐடியா போலீசான்னு கேட்டாங்க நான் கதை எழுதுறவன்னு சொன்னேன் சரி கதை எழுதி என்ன பண்ண போறேன்னு நானுங்க உண்மை கதைன்னு புத்தகமா வெளியிட போறேன்னு சரி அதுல நாங்கெல்லாம் வருவோமான்னு கேட்டானுங்க சத்தியமா வருவீங்க உடனே நாலு சாத்து சாத்து உள்ள போட்டு அடைச்சிட்டானுங்க ராத்திரியோட ராத்திரியா மாறு வேஷம் போட்டு தப்பிச்சு வந்தேன்

நீங்க கிட்ட போனீங்க பின்னாடி போய் கட்டி புடிச்சிங்க உருண்டிங்க நீங்க விடவே இல்ல அந்த பொண்ணு சத்தம் போட்டா நீங்க அந்த கற்பனையிலேயே ஊறி உச்ச கடத்துக்கு போயிட்டீங்க இப்படி அந்த செக்ஸ் மேட்டரைங்க வீட்டுக்குள்ளே தானே இதுல அடிமுடி சண்ட ஒண்ணும் கிடையாது கிடையாது ஒழுங்கா செய்யுங்க

கற்பனை பண்ணி கதை எழுதுங்கன்னா நீங்க கற்பழிக்க முயற்சி பண்ணிருக்கீங்க அதுவும் உங்க பொண்டாட்டிய உலகத்திலேயே பொண்டாட்டிய கற்பழிக்க முயற்சி செஞ்சது நீங்க ஒரு தான் இருக்கணும் ச்சே அது இல்லப்பா நான் ரொம்ப டீப்பா திங்க் பண்றேனா அப்படியே ஒன்றிடுற அதனால தான் இந்த ப்ராப்ளம் சரி அதை விடுங்க இந்த பிப்பைட்டு கரங்க இல்ல அவங்கள பத்தி கதை எழுதுங்க ஐயோ நமக்கு வேண்டாம் பா ஆல நீ என்ன இப்படி சொல்லிட்டீங்க பிப்பைட்டு கரங்க ஏன் பிப்பைட்டு அடிக்கிறாங்க பல பேருக்கு வேலை இல்ல கண்ணீர் கதங்க கண்ணீர் கதை கண்ணீர் கதை கண்ணீர் கதன்னா நமக்கு தூள் இல்ல நீ தூள் டேய் கூட்டம் நிறைய இருக்கு பெரிய பெரிய பார்ட்டிங்க எல்லாம் வந்திருக்கு சில்றையோட நேரம் பார்த்து செமத்திய பிக் பாயிட் நம்ம தொழிலே வாடா பிக் பாக்கெட் கோஷ்டி இவங்கள ஃபாலோ பண்ணி இவங்க வாழ்க்கை வரலாற்றை எழுதிட வேண்டியதுதான் அவன் நம்மளை பத்தி கதை எழுதி நம்மளையே போலீஸ்ல மாட்ட வைக்க பாக்குறான் அதுக்கு முன்னாடி நாம அவனை மாட்ட வச்சிருவோம் யாருக்கிட்ட பணத்தை எடுத்துக்கிட்டு காலி பர்சன் பாக்கிட்ட சொல்லிக்கிட்டா போகுது வெரி குட் ஐடியா

கசம் அபுகாம் கொஞ்சம் சிரிச்சிடுமாமா இந்த ஆள் மாதிரி யாரால நிக்க முடியாது அசையாம நிக்க முடியாது நான் நிற்பேன் அப்படி நீ உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறேன் ஆயிரம் ரூபாயை காட்டு உம் ஆயிரம் ரூபாய வாங்கிட்டே மாநாட்டுக்கு போறேன் நான் நிக்கிறேன் கமலா பிஜேபி ஒரு ஆள் அசையாம செல்ல மாதிரி நிப்பாரு அந்த ஆளு வேடிக்கை பாத்துட்டு போல வாங்க என்ன செஞ்சாலும் அசையவே மாட்டாரிடி. அவமான <laughs> Yeah